ஹாய், நம்ம இன்றைக்கி D.Mart shopping தாங்க பார்க்க போகிறோம். என்னோட தொண்டை கொஞ்சம் இன்றைக்கி சரியில்லை, அதனால் என் வாய்ஸ் கொஞ்சம் கரகரன்னு தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நான் இந்த பொருள் தாங்க D.Martல வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பொருள் வந்து ரொம்ப ஸ்டாக் இல்லாமல் இருந்தது, இப்போ கிடச்சிதுங்க. அதனால இந்த ஒரு கரண்டி மட்டும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதோட ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் சம்திங் இருந்தது. நான் அதோட ஸ்டிக்கர் பிரிச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த சொன்னேன் இல்லைங்களா, இந்த பேண்ட் தான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து ஒரு தேர்ட்டி பேண்ட்ஸ் கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா கலர் கலராக ரொம்ப நல்லாவே இருக்குது. இதை நான் இப்போ நான் போட்டுட்ருக்கிறது கூட அந்த பேண்டு தாங்க. ரொம்ப ஸ்டிஃபாக நல்லா இருக்குது. நீங்களும் D.Mart போனீங்கன்னா இந்த பேண்ட் பாக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நான் வாங்கினது இந்த எல்லோ கலர் கப் தாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி நைன் தெரியுதா? ஸோ சாரி. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கிற இந்த ரெட் கலர் பவுலுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி நைன் ருபீஸ். இது வந்து எல்லா கலர்ஸுமே நம்மளுக்கு கிடைக்குது. அதே மாதிரி ஆரஞ்சு, க்ரீனு, பிங்க்கு அந்த மாதிரி நிறைய கலர்ஸில் இது கிடைக்குதுங்க. எனக்கு இந்த ரெட்டு பிடிச்சதுனால நான் இந்த ரெட் கலர் பவுல் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு ரவுண்ட் ஷேப்பாக இல்லாமல் இந்த மாதிரி கட்டை ஷேப்பாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஆரஞ்சு கலர். உங்களுக்கு வீடியோவில் ஒரு மாதிரி எல்லோ கலராக தெரியும், ஆனால் நல்ல ஆரஞ்சு கலருங்க. இதில் நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு காட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் இந்த ஆரஞ்சு கலர் பவுல் ஒன்று வாங்கினேன். நெக்ஸ்ட்டு இந்த பிளேட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? நல்ல கலரில் நல்ல பெரிய சைஸ், இது ரொம்பவே நல்லா இருந்தது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி நைன் தான். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக இது வாங்கலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. பார்க்கறதுக்கு செராமிக் மாதிரியே இருக்குது, ஆனால் இது செராமிக் பிளேட் கிடையாது, இது வந்து பிளாஸ்டிக் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஆறு ஸ்பூன் வாங்கியிருக்கேங்க. இந்த ஆறு ஸ்பூன் எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த ஆறு ஸ்பூனுமே வந்து செவன்ட்டி நைன் ருபீஸ் தான். ஒவ்வொரு ஸ்பூனுமே அவ்வளோ வெயிட்டாக, அவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக பாருங்கள், வளைய கூட இல்லை, அவ்வளோ ஸ்ட்ராங்காக ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு, நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு, அதாவது ஒன் டென்னுக்கு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப்பில் நிறைய ஸ்பூன் கலெக்ஷன் இந்த முறை நிறையவே வச்சுருந்தாங்க. நீங்கள் இப்போ போய் பார்த்தீங்கன்னா, அதாவது நான் சொல்கிறது எல்லாமே வேலூர் D.Mart, வேலூரில் இருக்கிற D.Martல வாங்கினது. இந்த ஸ்பூன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, நீங்கள் வாங்கி. நெக்ஸ்ட்டு மறுபடியும் ஒரு பிளேட் தான் வாங்கியிருக்கேன். அந்த பிளேட் வந்து இந்த பாருங்க, இந்த வாழை இலை மாதிரி இருக்கிற இந்த பிளேட் தான். ரொம்ப பெருசுங்க. பொரியல், முட்டை, சிக்கனு நிறைய வச்சுக்கலாம் நம்ம. நிறைய ஸ்பேஸ் இருக்குது இந்த பிளேட்டில். இந்த பார்க்கறதுக்கு உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இது எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு D.Martல கிடைக்குது. ஆனால் இது பார்க்குறதுக்கு மண்பானையில் செஞ்ச மாதிரியே இருக்குது, ஆனால் இது வந்து மண்பானை கிடையாது. இது பாருங்கள், களிமண்ணில் செஞ்ச மாதிரியே இருக்குது இல்லைங்களா, ஆனால் இது களிமண்ணில் செஞ்சது கிடையாது. பாருங்கள், இது அழகாக எவ்வளோ வந்து பூவெல்லாம் போட்டு பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருந்தது. இதோட ரேட் வந்து செவன்ட்டி சிக்ஸ் ருபீஸ். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. மண் பாத்திரத்தில் செஞ்ச ஃபீல் இது கொடுக்குது இல்லையா, ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ வீடியோக்கெல்லாம் பா செய்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் இதை வாங்கினேன். வந்துட்டு தான் தெரியுது, ஐயோ ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்துட்டோமே, இன்னும் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு. நெக்ஸ்ட் டைம் போகும்போது பார்க்கலாம். இதுவும் எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. டிமார்ட்டில் எப்போவுமே தவறாமல் வாங்கக்கூடிய ஒரு பொருள் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் தான். எப்போ போனாலுமே ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறது உண்டு. இதோட ரேட் வந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் தான். ஏம்மா எப்போவுமே வாட்டர் பாட்டில் வாங்கிங்களா நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நீங்கள் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸு அந்த வாட்டர் பாட்டிலை மாற்றிடுங்க. இந்த ஷேப்பில் வந்து எனக்கு கிளியரான அந்த ஒயிட் கலர் கிடைக்கல, அதனால் இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது கலர் அப்படின்றதுனால நான் இந்த வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரொம்ப டார்க் கலர் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வாங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனாலும் எப்போவுமே வாட்டர் பாட்டில் வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸு, அதாவது பிளாஸ்டிக்காக இருந்தால் நீங்கள் மாற்றிடுங்க. இந்த ஷேப் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க டிமார்ட்டில், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எப்படி போனால் டிமார்ட்டில் நான் வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கணும், அதே மாதிரி எப்போ போனாலுமே இந்த பன்னீர் ஒன்று வாங்கிட்டு வந்துடுவேன். அங்கே பன்னீர் வந்து வெளியே மார்க்கெட் விட அங்கே கொஞ்சம் ரேட் நம்மளுக்கு கம்மியாக கிடைக்கும். அதனால எப்போவுமே நான் வந்து டிமார்ட்டில் பன்னீர் ஒன்று வாங்கி நான் ஸ்டாக் வைக்கிறது உண்டுங்க. அதே போல் தான் இந்த முறை நான் டிமார்ட்டில் ஒரு பன்னீரும் வாங்கி நெக்ஸ்ட்டு வாங்கிட்டு வந்தது இந்த சில்லி நகட்ஸ் தாங்க. இது வந்து எண்ணெயில் போட்டு வறுத்து சாப்பிட்லாம் நம்ம. இது நம்ம ஹேர் ஃப்ரையர்லேயும் நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ மழை காலம் ஆரம்பிச்சது அப்படின்றதுனால அந்த மழை டைமில் அந்த டீ கூட ஒரு ரெண்டே ரெண்டு நகட்ஸ் வச்சு சாப்பிட்லாம். இந்த நகட்ஸ் வந்து வெளியவே நம்ம ஆறு பீஸ் நூறுரூபா அப்படின்னு வாங்குவோம். ஆனால் இது ஒரு பாக்கெட்டே வந்து டூ ஹண்ட்ரட் சம்திங் தான். நீங்கள் வீட்டில் வாங்கி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இது நம்ம அப்பப்போ எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் ஒரு ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு. இவ்வளோ தாங்க நான் டிமார்ட்டில் வாங்குனதெல்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.